ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது சனியின் தாக்கம் குறைய திருநள்ளாறு சனீஸ்வரன் கோவில் சென்று வழிபடும் முறைகளும் அதன் வரலாறும் பற்றி தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். சனி கிரக தோஷம் உள்ளவர்கள் பரிகாரம் செய்யக்கூடிய முக்கிய ஸ்தலமாக திகழ்வது திருநள்ளாறு ஸ்ரீ சனீஸ்வர பகவான் ஆலயம். இங்கே அருள் புரியும் சனி பகவானை வழிபடுபவர்களுக்கு சனி தோஷ நிவர்த்தி கிடைக்கப்பெற்று அவர்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த கோவிலுக்கு சனிக்கிழமை தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சனி பெயர்ச்சியின் போது லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தந்து சாமி தரிசனம் செய்வது வழக்கம். திருநள்ளாறு சென்று வந்தால் சனி பகவானால் ஏற்படும் கஷ்டங்கள் மறையும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில்தான் பக்தர்கள் இந்த கோவிலுக்கு செல்கின்றனர். ஏழரை சனியால் பாதிக்கப்பட்டு பல்வேறு துன்பங்களை சந்தித்த நல மகாராஜாவை தனது சனி தோஷம் நீங்க இங்குதான் வந்து வழிபட்டதாக புராண கதைகள் சொல்கின்றன. எனவேதான் இங்குள்ள தீர்த்த குளத்திற்கு நல தீர்த்தம் என்ற பெயரும் உண்டானது என்பது குறிப்பிடத்தக்கது. சனியின் தோஷத்திற்கு ஆளான ஸ்ரீ நல சக்கரவர்த்தி 7.5 ஆண்டு சனி பிடித்து எல்லா துன்பங்களையும் அனுபவித்தார். அந்த சமயத்தில் மனைவியையும் குழந்தைகளையும் விட்டுவிட்டு காட்டுக்கு செல்லும் சமயம் கார்கோடகன் என்ற பாம்பு கடிக்க சுய உருவத்தை இழக்க நேரிட்டது. இறுதியாக அயோத்தி அரசனிடம் தேரோட்டியாக நலன் வேலை பார்த்தார். நலனின் மனைவியான தமயந்தி தன் கணவர் தோற்றம் மாறி வாழ்ந்து வருவதை ஒற்றர்கள் மூலம் அறிந்து வேதனை அடைந்தாள். நல மகாராஜனின் இந்த பிரமை நீங்க திருநள்ளாற்றுக்கு அவர் குடும்பத்துடன் வந்து வழிபட ஏழரை சனியின் கொடுமை நீங்கியதாக தெரிய வருகிறது. சனி பகவான் தனக்கு காட்சி கொடுத்ததால் நல மகாராஜனின் எல்லா துன்பங்களும் நீங்கியதாம். நிடத நாட்டு அரசன் நல சக்கரவர்த்தி, நீ அரசர்களுள் சிறந்தவன், தோல்வியை அறியாதவன். உன்னிடம் 7.5 ஆண்டுகள் வசித்து வந்தேன். உனது குடும்பத்தை யார் தரிசனம் செய்கின்றார்களோ அவர்களை நான் காப்பேன் என்று சனீஸ்வர பகவான் அருள்பாலித்தார். நீ எனக்கு ஒரு தீர்த்தத்தை உருவாக்கு. இந்த நல தீர்த்தத்தில் நல்லெண்ணெய் தேய்த்து நீராடி என்னை தரிசனம் செய்பவர்களுக்கு என்னால் வரும் துன்பங்கள் யாவும் நீக்கப்படும் என்று சனி பகவான் வரம் அருளினார். நலனும் நல தீர்த்தத்தை உருவாக்கி ஸ்ரீ சனீஸ்வர பகவானுக்கு பல திருவிழாக்களை வைகாசி மாதம் புனர்பூச நாளில் நடத்தி இறைப்பணி செய்து உள்ளார் என்பது வரலாறு. அடுத்து பலன்கள். திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவில் நல தீர்த்த குளத்தில் நீராடி சனி பகவானை வழிபட்டால் ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்டகச்சனி ஆகியவற்றால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமைகளில் சனி கிரகத்தின் அதிர்வலைகள் அதிகமாக இருப்பதால் அந்த நாளில் திருநள்ளாறு கோவில் சென்று வழிபாடு செய்து வர ஜாதகத்தில் சனி கிரகத்தால் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் விலகும்.
அடுத்ததாக திருநள்ளாறு சனி பகவானை எப்படி வழிபட வேண்டும் என்று பார்க்கலாம். முதலில் அம்மன் சந்நிதிக்கு சென்ற பின்புதான் சனீஸ்வரர் சன்னதிக்கு செல்ல வேண்டும். சிலர் எடுத்ததும் சனீஸ்வரன் சந்நிதிக்கு செல்வார்கள். அப்படி சென்று வழிபடுவது முறையான வழிபாடு கிடையாது. இங்கு இருக்கின்ற இறைவனை பார்த்த பிறகு சனி பகவானை சென்று வழிபட்டால்தான் சனி தோஷம் முற்றிலும் நீங்க பெறுவீர்கள். சனி பெயர்ச்சி அன்று திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கே சென்று வழிபட வேண்டும் என்று நினைப்பவர்கள் கோவிலுக்குள் அதிகாலையிலேயே இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். காலை 5 மணிக்கு முன்பாகவே அங்குள்ள நல தீர்த்தத்தில் நீராடி கரையில் இருக்கும் நல விநாயகரையும் பைரவரையும் வழிபட வேண்டும். கோவிலில் உள்ள கங்கா தீர்த்த கிணறை தரிசிப்பது மிக முக்கியம். பின்பு கோபுர வாசலுக்கு வந்து ராஜகோபுரத்தை தரிசிக்க வேண்டும். அடுத்ததாக பக்தியோடு முதல் படிக்கட்டை வணங்கிக் கொண்டே முதல் பிரகாரத்திற்குள் நுழைய வேண்டும். அங்கு சுவர்களில் நல சரித்திரங்கள் முழுதும் வரையப்பட்டிருக்கும். அதை பார்த்து கொண்டே காலத்திநாதரை வழிபட வேண்டும். சுவாமி சந்நிதிக்குள் நுழைந்ததும் மூலவரான தர்பாரண்யேஸ்வரரை மனமுருக வணங்குங்கள். தியான விடங்கர் சந்நிதிக்கு சென்று அங்குள்ள மரகத லிங்கத்தை மறக்காமல் வழிபடுங்கள். அடுத்ததாக அர்த்த நாரீஸ்வரர், துர்க்கை, சண்டிகேஸ்வரர் சந்நிதிக்கு சென்று வழிபட்ட பின் கட்டை கோபுர வாசல் என்று ஒரு வாயில் உண்டு. அதன் வழியே வர வேண்டும். அங்கு வந்த பின் அம்பாள் பிராணேஸ்வரி ஆலயம் இருக்கும். அங்கு சென்று வணங்கி கொள்ள வேண்டும். சனி பகவானை வணங்கும் முறை. சனி பகவானை நேருக்கு நேர் வணங்காமல் பக்கவாட்டில் நின்றவாறு வணங்க வேண்டும். சனி பகவான் சோத்திர பிரியர். சனி தோஷம் நீங்க சனிக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து சனி பகவான் சந்நிதியில் 2 அகல் விளக்குகளில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் இட்டு எள்ளெண்ணம் நைவேத்தியம் படைத்து மனம் முருக சனி கவசம், சனீஸ்வர அஷ்டோத்திரம் பாராயணம் செய்திடலாம். முடிந்தவரை ஏழைகளுக்கு எள் அன்னம், கருப்பு வஸ்திரங்களை தட்சணையுடன் தானம் தரலாம். காக்கைக்கு தினம்தோறும் அன்னம் இடுவதும், உளுந்து தானியத்தை தானம் செய்வதும், கோவில்களில் நவகிரகங்களை 9 முறை வலம் வந்து வணங்குவதும், நீலக்கல் அணிந்த மோதிரத்தை அணிந்து கொள்வதும், சனிக்கிழமை அதிகாலை வேளைகளில் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வதும் ஏழரை சனியின் தோஷம் குறைக்கும். சனி தோஷத்தினால் துன்பங்கள் அதிகமாகும் நேரங்களில் கருப்பு தோல் அகற்றாத முழு உளுந்து தானியத்தை 108 என்ற எண்ணிக்கையில் இரவு தலையணை அடியில் வைத்து உறங்கி பின்னர் காலையில் எழுந்து நீராடி சனி பகவானை 108 முறை வலம் வந்து ஒவ்வொரு வலம் முடிந்தவுடனும் ஒரு உளுந்தை தரையில் இட வேண்டும். உளுந்து தானியம் தானம் சனி பகவானின் நல்லாசி கிடைத்திட அருளும். சனி துன்பங்களில் இருந்து விடுபட சொல்ல வேண்டிய சனி பகவான் மந்திரங்கள் ஏழரை சனியாக இருந்தாலும் அஷ்டம சனியாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். சனி பகவானின் கருணை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
சனி தொடர்பான பிரச்சனைகள் மற்றும் சனி தசை அல்லது சனி அந்தர் தசையின் போது சனியின் கடவுளான அனுமனை தினமும் வழிபட வேண்டும். தினசரி அனுமன் சாலிசா அல்லது அனுமன் சோத்திரம் படிக்க வேண்டும். அப்படி செய்தால் சனியின் தாக்கத்திலிருந்து விடுபடலாம். சனி மூல மந்திரம் ஓம் பிரம் பிரீம் பிரௌம் ஷக் சனைச்சராய நமக 40 நாட்களில் 19,000 முறை சொல்ல வேண்டும். சனி சோத்திரம் நீலாஞ்சன சமாபாஷம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். 14 முக ருத்ராட்சம் அணிய வேண்டும். சனியின் காயத்ரி மந்திரம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயா. அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஆர் கிரியேஷன்ஸ். எங்களது ஆர் ஆர் கிரியேஷன்ஸ் சேனலில் ஒரு சில முக்கியமான புண்ணிய ஸ்தலங்களுக்கு நேரடியாக சென்று வீடியோ எடுத்து அப்லோட் செய்துள்ளோம். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். நீங்களும் அங்கு செல்ல முடிந்தால் அந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.